இந்த யாவரும் கேளீர்னு நம்ம எப்பயோ சொல்லியாச்சு. ஆனால் நம்முடைய பிரதமர், பாரத பிரதமர், அவருடைய வார்த்தையிலே சொல்லிக்கலாம். பாரத பிரதமரா இந்திய பிரதமர்னு குழப்பம் இருக்குது. ஆனால் அந்த குழப்பத்துக்கு ஒரு விடை இருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் உருவாக்கி அதை 2.5 வருடம் விவாதித்து அந்த சட்டமன்றத்திலே நிறைவேற்றி அதை இறுதியாக 1949 வடிவமைத்து நாம் ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினம் என்று கொண்டாடுகிறோம். அந்த அரசமைப்பு சட்டத்துடைய முதல் பிரிவு நம்ம நாட்டுடைய பேர் என்ன, இந்தியா that is Bharat என்று சொல்லியிருக்கிறார். இந்தியாவுக்கு ஒரு அலையஸ் பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்தியா நமது பெயர். ஆனால் ஏனென்றால் அந்த அரசமைப்பு சட்டத்துடைய முதல் பக்கத்தில் பிரியாம்பிள் என்று சொல்வார்கள், முகவுரை என்று சொல்லலாம். We the people of India என்று தான் சொல்கிறார்கள். அப்ப அந்த அரசமைப்பு சட்டம் நிறைவேற்ற போது நம்மை இந்தியா என்று தான் அழைத்தார்கள், நம்மளை இந்தியன் என்று தான் அழைத்தார்கள். ஆனால் இந்தியா that is Bharat என்றால் கொஞ்சம் செல்ல பேரில் கூட்டுங்க. ஆனால் இவர் பாரத பிரதமர் என்கிறார், நாம் இந்திய பிரதமர் என்கிறோம். இதுக்கு ஒரு பாரதமா இந்தியாங்கிற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கிறது. அதை நாம் பின்னால் பார்க்கிறோம். அவர் எல்லா கூட்டத்திலும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றார், வசுதேவ குடும்பகம். நமக்கு புரியல, வடமொழி நமக்கு தெரியாது. வசுதேவ குடும்பகம் என்ன என்றார் அடிக்கடி சொல்றார், வசுதேவ குடும்பகம். ஆனால் இதையெல்லாம் அவர் சொல்வதற்கு முன்னால் தமிழிலே கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருக்கிறார், யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதில் தான் அந்த வார்த்தை சொல்லி, யாதும் ஊரே யாவரும் கேளீர், உலகமே குடும்பம்தான், எல்லாருமே சொந்தக்காரன்தான் அப்படின்னு சொன்ன பிறகு இதை நாம் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை விட அதிகமாக நம்முடைய இளைஞர்கள், மாணவர்கள் தமிழ் மரபு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் அறிவு என்று நாம் பாகுபாடுபடுத்தினால் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இப்போ இன்னொரு திருவள்ளுவர் அதே கருத்தை இன்னும் சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். அப்படின்னு என்ன அர்த்தம்? திருக்குறளுக்கு ஒன்றும் பெரிய உரை எழுத வேண்டாம், சரியாக படித்தா போதும். ஆனால் நம்ம பிரதமர் படிக்கும்போது தடுமாறுறாரு. அதுவும் அவருக்கு பிறப்புக்கும்னு சொல்ல வரல, பரவாயில்ல, வேற ஒரு மொழிக்காரர் தமிழை புரிந்துக்க வேண்டாம். ஆனால் நாம் தமிழனாக இந்த குறளை புரிந்து கொண்டால் உலகத்தை ஆள முடியும். ஏனென்றால் நம்மை நாமே சுருக்கி கொள்ளவில்லை. நாங்கள் திருநெல்வேலி, நாங்கள் தூத்துக்குடி அப்படின்னு இல்லை, அதையெல்லாம் விராண்டு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றால் எல்லா உயிருக்கும் பிறப்பு சமமே, ஈக்குவாலிட்டி, எல்லாம் பிறந்தவெல்லாம் சமம் என்று சொல்லும் பொழுது 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருவர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார் என்றால் நம்மெல்லாம் காலரை தூக்கி விட்டுக்கணும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, நம்ம ராஜ்பவனில் ஒருத்தர் இருக்கார், அதுக்கு வந்து காவி பெயிண்ட் அடிக்கிறார்.
உண்மையான காவி கலர் திருவள்ளுவருக்கு அளித்தால் இந்த மாதிரி பாடியிருக்கவே மாட்டார். அவர் இந்த மாதிரி ஒரு குறுகிய எல்லைக்குள் வரவில்லை. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா உயிரும் சமங்கிறார். இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றதுக்கு ஒரு ஞானியாக இருக்க வேண்டும். இந்தியாவிலே பல இலக்கியங்கள், பல நூல்கள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு கருத்தை மக்களுக்கு புரியும் விதமாக சொல்லக்கூடிய பாட்டுகள் எதுவும் கிடையாது. அதை தான் அவர் வசுதேவ குடும்பம் வசுதேவ குடும்பம் சொல்றாரு.